துவாக்கள் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும் பத்து பொற்கால நேரங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் பிரார்த்தனை என்பது வணக்கத்தின் மகுடம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவனிடம் நாம் எப்போது வேண்டுமானாலும் கையேந்தலாம். என்றாலும் சில குறிப்பிட்ட நேரங்களில் கேட்கப்படும் துவாக்களுக்கு இறைவன் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறான். நான் குறிப்பிட்ட அந்த பத்து நேரங்களின் சிறப்புகளை விரிவாக காண்போம். ஒன்று. சஜ்தா, சிரம் பணிதல் செய்யும்போது. ஒரு அடியான் தனது இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் நிலை சஜ்தா ஆகும். பெருமை அனைத்தையும் துறந்து தரையில் நெற்றிப்பட நாம் இருக்கும்போது கேட்கும் துவாக்கள் மிக விரைவாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடியான் தன் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் நிலை சஜ்தா ஆகும். எனவே அதில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். முஸ்லிம். இரண்டு. கடமையான தொழுகைகளுக்கு பிறகு. ஐந்து நேர கடமையான தொழுகைகளை முடித்த பிறகு அமைதியாக அமர்ந்து கேட்கும் பிரார்த்தனைகளுக்கு தனிச்சிறப்பு உண்டு. மூன்று. மழை பெய்யும்போது. மழை என்பது இறைவனின் ரஹ்மத், அருள் ஆகும். வானத்திலிருந்து அருள் மழை பொழியும்போது அந்த நேரத்தில் அடியானின் கோரிக்கைகளையும் இறைவன் மறுப்பதில்லை. நான்கு. லைலத்துல் கதர், கட்டளையிடப்பட்ட இரவு. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இந்த இரவில் வானவர்கள் பூமிக்கு இறங்குகிறார்கள். இந்த மகத்தான இரவில் கேட்கப்படும் மன்னிப்பும் துவாக்களும் வாழ்வையே மாற்றக்கூடியவை. ஐந்து. நடு இரவில் தஹஜ்ஜுத் நேரம். இரவின் கடைசி பகுதியில் இறைவன் உலக வானிற்கு இறங்கி வருகிறான். யார் என்னிடம் கேட்கிறார்கள், நான் அவருக்கு கொடுக்கிறேன். யார் என்னிடம் மன்னிப்பு தேடுகிறார்கள், நான் அவரை மன்னிக்கிறேன் என்று இறைவன் அழைக்கும் அற்புதமான நேரம் இது. ஆறு. அதான் மற்றும் இகாமத் இடைவேளை. தொழுகைக்கான அழைப்பு அதான் சொல்லப்பட்டதற்கும் தொழுகை தொடங்குவதற்கான அறிவிப்பு இகாமத் சொல்லப்பட்டதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கப்படும் துவாக்கள் நிராகரிக்கப்படுவதில்லை. ஏழு. அரஃபா நாளில் ஹஜ்ஜின் போது. துல்ஹஜ் ஒன்பதாம் நாளில் அரஃபா மைதானத்தில் கூடும்போது கேட்கப்படும் துவாக்களே மிகச்சிறந்த துவாக்களாகும். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு இது மிக முக்கியமான நாளாகும். ஒன்பது. நோன்பு திறக்கும் நேரத்தில். நாள் முழுவதும் இறைவனுக்காக பசித்திருந்த நோன்பாளி நோன்பு திறக்கும் அந்த தருணம் மிக நெகிழ்ச்சியானது. அந்த நேரத்தில் அவர் கேட்கும் துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். ஒன்பது. நோன்பு நோற்றிருக்கும் நிலை. நோன்பு என்பது ஒரு கேடயமாகும். நோன்பு நோற்றிருக்கும் அடியான் பசியோடும் தாகத்தோடும் இருக்கும்போது அவனது உள்ளம் தூய்மையாக இருக்கும். அதனால் துவாக்கள் விரைவாக ஏற்கப்படும். பத்து. பயணம் செய்யும்போது. ஒருவர் தனது ஊரை விட்டு பயணம் மேற்கொள்ளும்போது அவர் இறைவனின் விருந்தினராக கருதப்படுகிறார். பயணத்தில் இருக்கும் சிரமங்களை கருதி பயணி செய்யும் துகாக்களை இறைவன் அங்கீகரிக்கிறான். இடைவேளை. பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட சில ஒழுக்கங்கள். உறுதியான நம்பிக்கை. இறைவன் கண்டிப்பாக தருவான் என்ற நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். உள்ளச்சம். இதயபூர்வமாக அழுகையோடு இறைஞ்ச வேண்டும். புகழ் மற்றும் சலவாத். துவாவை தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் இறைவனை புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்ல வேண்டும்.
ஹலாலான உணவு. நாம் உண்ணும் உணவும் தேடும் வருமானமும் நேர்மையானதாக, ஹலால் இருக்க வேண்டும். முடிவுரை. இந்த நேரங்கள் அனைத்தும் இறைவன் நமக்கு வழங்கிய பொக்கிஷங்கள். இவற்றை சரியாக பயன்படுத்தி நம்முடைய தேவைகளை அந்த ஏக இறைவனிடம் முன்வைத்து வெற்றியடைவோமாக. ஆமீன். ஆக்கம் சதாம் ஹுசைன்.